என்னடா முட்டை பையன் கணக்கே, ஊரே அமைதி காடாடா இருக்கு, ஒரு ஆளையும் காணா. எல்லாரும் வேற ஊருக்கு கிண்டு தப்பிச்சுக்கிண்டு ஓடி போயிட்டாங்களா? என்ன நடந்துச்சுன்னு ஒன்னும் புரியலையா.
ஆமாயா, நானும் அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அங்கேயும் இங்கேயும் பார்க்குறேன், எங்கேயுமே ஒரு ஆளை கூட காணோம். என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. நம்ம வேற ஒரு ரெண்டு மூணு நாளாக இங்கே ஊர் பக்கம் ஆள் இல்லை, அதனால என்ன நடந்துச்சுன்னு ஒன்றுமே தெரியலையா.
சரி கணக்கு, வா உன் வீட்டு பக்கம் போய் பார்க்கலாம். அங்கே போயிட்டு முனியம்மாட்ட கேட்போம் என்ன நடந்துச்சுன்னு, அவ சொல்லுவா.
ஆமாயா, பின்னாடி பாருங்க, எட்டுன தூரத்துக்கு எவனையுமே காணோம். நம்ம போயிட்டு அம்மாட்ட கேட்கலாம், என்ன நடந்துச்சு ஏதாச்சுன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்யா. வாங்கய்யா.
முனியம்மா, ஏ முனியம்மா, என்னடி பண்ற? புருஷங்காரனை மூணு நாளா காணோமே, தேடுவோம், எதுவும் போலீஸ் கீலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆளையும் காணோம் பேரையும் காணோம். ஊர் அமைதியா இருக்கிற மாதிரி இந்த வீடு அமைதியா இருக்கு.
இந்த அம்மா வராங்கய்யா.
வாங்க மாமா வாங்க. என்ன மாமா வந்ததும் வராததுமா இப்படி கத்திக்கிட்டு இருந்தா எப்படி? உங்களை தேடலன்னு நீங்க பாத்தீங்களா? கோணவாய் சாமியாரு அன்னைக்கே சொன்னாரு நீங்க வந்துருவீங்க அப்படின்னு. அதனாலதான் மாமா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன்.
அதெல்லாம் இருக்கட்டும்டி, என்ன ஊரே ஒரே அமைதியா இருக்கு, என்ன கதை?
எப்போதும் போலதான் மாமா, நம்ம ஊர்ல நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்க. மூணு நாளைக்கு முன்னாடி கிழக்கு தெரு வடக்கு தெரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அப்ப பேச்சுவார்த்தையில ஏதோ கைகலப்பாயி போச்சு போல. அதனால நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு வீட்டை விட்டு யாரும் வெளியே வராதீங்கன்னு கவர்மெண்ட்ல இருந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அதான் நானும் நம்ம நடுவில் உள்ளவன் நடுவில் மொண்டாட்டியும் வெளியே தெருவ போகாம வீட்டுக்குள்ளே இருக்கோம்.
ஏண்டி என்னாச்சு? நான் இல்லாம இவங்க ஒன்றும் ஒழுங்கா இருக்க மாட்டாங்க போலயே. எப்ப பார்த்தாலும் கிழக்கு தெரு வடக்கு தெரு சண்டை ஓட்டுக்கிட்டே தானே இருக்காங்க. எனக்கு ரொம்ப கால் வலிக்குதுடி, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேன், நீ என்னன்னு மேல சொல்லு.
என்னத்த மேல சொல்றது? எல்லாம் முத மாதிரிதான். கிழக்கு தெருக்காரங்க அவங்க தான் முதல்ல திருவிழா நடத்துவோம்னு சொல்றாங்க. வடக்கு தெருக்காரங்க நாங்க தான் முதல்ல திருவிழா நடத்துவோம்னு சொல்றாங்க. ரெண்டு பேருக்கு மத்தியில கலெக்டர் வந்து ரெண்டு பேரும் பேசி முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை இழுத்தி மூடிட்டு சாவியை கொண்டுட்டு போயிட்டார் மாமா.
இது என்னம்மா கூத்தா இருக்கு? சாணிப்பட்டியும் புழுக்கப்பட்டியும் சண்டை ஓட்டா பரவாயில்லைங்கலாம். ஒரே ஊரான சாணிப்பட்டிக்குள்ளேயே ரெண்டு தெருவா பிரிஞ்சுக்கிட்டு இவங்க இத்தனை வருஷமா சண்டை ஓட்டுக்கிட்டு இருக்காங்களே, நம்ம என்னத்தை சொல்றது? நம்ம ஊருக்கு இந்த நாட்டாம மாதிரி எத்தனை நாட்டாம வந்தாலும் இவங்களை திருத்த முடியாதப்பா.
ஆமாங்க கணக்கு, ஆமாங்க கணக்கு, நீ சொல்றதும் சரிதான். என்ன பண்றது, எல்லாம் நம்ம தலையெழுத்து.
அதெல்லாம் இருக்கட்டும், நாளைக்கு நான் சாணிப்பட்டிக்கும் புழுக்கப்பட்டிக்கும் கூட்டத்தை போடுறேன். அதுல ஒரு நல்ல முடிவா எடுப்போம். கணக்கு எல்லார்ட்டையும் சொல்லிரு. அந்த ஊர் தண்டல் இருக்கான்ல, அவன்கிட்ட சொல்லி ரெண்டு ஊர்லயும் கொஞ்சம் விஷயத்தை கொஞ்சம் பரப்பி விட சொல்லு. சரியா? நாளைக்கு கூட்டத்தில் வச்சு என்னன்னு பேசி முடிச்சிருவோம்.
சரிங்க ஐயா, அப்படியே ஆகட்டும். நான் வந்து நாளைக்கு கூட்டத்தில் சந்திக்கிறேன் உங்களை. நானும் அப்படியே போயிட்டு பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்கணும்ல.
என்னையா எல்லாரும் வந்தாச்சா என்ன? ஐயா புழுக்கப்பட்டியோட நாட்டாம இன்னும் வரலைங்களே. புழுக்கப்பட்டி நாட்டாம வரட்டுங்க, வந்தோடனே பேச்ச ஆரம்பிச்சிடலாம். ஆ இந்த வராரு வராரு புழுக்கப்பட்டி நாட்டாம இந்த வந்துட்டார்.
ஊர் ஜனங்க எல்லாருக்கும் வணக்கம். பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ரெண்டு தெரு பிரச்சனையிலையும் நடந்த கலகலப்புனால நம்ம ரெண்டு ஊர்லயுமே திருவிழா நடக்காம இருக்கு. இப்ப திருவிழா நடக்கிறதுக்கு தான் இந்த கூட்டம் கூடியிருக்கோம். அதனால பொதுமக்கள் எல்லாரும் அவங்கவுங்க விருப்பத்தை என்னன்னு சொல்லுங்க, என்ன பிரச்சனைன்னு பேசி தீர்த்துக்கலாம். ஆமா நாட்டாம, நாங்களும் அதை பத்தி தான் பேசலான்னு இருக்கோம். நீங்க தான் ஒரு நல்ல முடிவா எடுக்கணும். இந்த வருஷம் எப்படியாவது திருவிழா நடத்தியே ஆகணும். புழுக்கப்பட்டி சார்பா என்ன பண்ணணுமோ சொல்லுங்க, நான் பண்ணிடுறேன். கிழக்கு தெரு வடக்கு தெருன்னு சாணிப்பட்டிக்குள்ளேயே சண்டை ஓடாம புழுக்கப்பட்டியும் சாணிப்பட்டியும் சேர்ந்து இந்த வருஷம் திருவிழாவை நடத்துகிறோம். கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்குற வேலையெல்லாம் கணக்கு பார்த்துக்குருவாப்புல, சரிங்களா? அதனால ஊர் மக்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம மாரியாத்தாவை நல்லபடியா ஊருக்கு அனுப்பி வைக்கிற வேலையை நம்ம தான் பார்க்கணும், சரிங்களா?
ஆ அப்படியே ஆகட்டும்யா.
ஆ சரிங்கய்யா சரிங்கய்யா, ஒத்துக்கிறோம் ஒத்துக்கிறோம்.
ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
இப்போ நான் சொல்றதை எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. தலைக்கு ஒரு வீட்டுக்கு ஆயிரம் ரூபா வீட்டு வரி, ஒரு வாரம் வேலைக்கு யாரும் போகக்கூடாது, சரிங்களா? பந்தல், சாப்பாடு, கோவிலுக்கு அலங்காரம் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம், சரிங்களா? வேட்டு போடுறது, வேடிக்கை காட்டுறது எல்லாத்தையும் புழுக்கப்பட்டி சார்பா புழுக்கப்பட்டி நாட்டாம தலைமையில் எல்லா வேலையும் நடக்கும். இந்த வருஷம் திருவிழாவை பிரம்மாண்டமாக கொண்டாடுறோம். என்ன நான் சொல்றது? சரிங்க தலைவரே, ஊரு முழுக்க ரெண்டாயிரம் போலீஸை சுத்தி போட சொல்லிடலாம், சரிங்களா? ஆ அப்படியே ஆகட்டும்.
ஐயா அந்த திண்டுக்கல் ரீட்டாவை வர சொன்னீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் குதூகலமாக இருக்கும்.
ஆடா முட்டா பைய கணக்கே, ஏற்கனவே உள்ள மல்லிகாவையே உன்னால மேய்க்க முடியல, இப்போ உனக்கு திண்டுக்கல் ரீட்டா வேற கேட்க. திண்டுக்கல் ரீட்டா உன் பொண்டாட்டிட்டு சொல்றேன் இரு, உனக்கு இருக்கு. அப்புறம் எல்லாருக்கும் வணக்கம். நாங்க கிளம்புறோம், சரிங்களா? நம்ம ஊர் முத்துமாரியம்மன் கோயில் தெருவில் திருவிழாவில் வந்து சாணிப்பட்டி புழுக்கப்பட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படிலாம் திருவிழா கொண்டாடுறோம்னு நீங்கள் தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லா வீடியோவையும் பார்த்து தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்ப்பா.